எப்படி தான் நம்ம நூல்கண்டை சுற்றி சுற்றி வச்சாலுமே அது கலைஞ்சு போயிருங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம எது கலர் ஏதாவது நூல் வேணும் அப்படின்னா நம்ம எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது சிக்காகி இருக்குங்க. இதனாலே நிறைய நூல் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு சூப்பரான ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து இதுக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் டைட்டில் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் டேஸாக டெஸ்ட் பண்ணால் போதும், அந்த வீடியோக்குள்ளே போயிடும். இந்த வீடியோவில் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துணிப்பை இருக்குது பாருங்கள், அந்த துணிப்பையை வச்சு தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த துணிப்பை வந்து நம்ம நூல்கண்டை வச்சே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுற வேண்டியதாங்க. ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, ஈஸியான ஸ்டிச்சு தான். ஸ்ட்ரைட்டாக அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மாதிரி ஸ்டிச் போட்டு முடித்த பிறகு நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடியாக இருக்கும். இதில் வந்து நம்ம நூல்கண்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி தான் இந்த பேக்கை கீழே போட்டு எடுத்தாலுமே அது கலையவே கிடையாதுங்க, சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஆணியில் மாட்டி வச்சிட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நூல்கண்டு கலையிற ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஏன்னா நான் shorts அப்லோட் பண்ணியிருக்கிறதுனால என்னால் டீட்டெயிலாக வந்து சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு சூப்பராக கிளியராக புரிஞ்சிடும். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு எனக்கு லாங் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. பார்க்காதவங்க நீங்களும் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.